எல்லோயிஸ். அதாவது சார், தென்னை மரம் வளரும்னு சொன்னா மஞ்சள் வரக்கூடாது, பச்சையே தான் இருக்கும். பச்சையா இருந்தாதான் சூரிய ஒளியை வந்து கிரகி. அதாவது சார், இதுக்கு என்ன காரணம்னு சொன்னா மண்ணுல வந்து கீழே களித்தன்மை அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னா தண்ணி குடிக்காம இருந்தா, விவசாயம் என்பது இறைவனுடைய தொழில், அனைவரும் விவசாயம் செய்யலாம். இப்ப ஏன் இந்த தென்னை மரம் வளரல, இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் என்பதை நம்ம ஃபர்ஸ்ட் மண்ணை பாக்குறோம். மண்ணு வந்து அற்புதமான மண்ணு தான், மிரால மண்ணுன்னு சொல்றது இது. அப்ப இந்த களி என்ன செய்யும் சொன்னா, இங்க பாருங்க, அப்ப தண்ணி சீக்கிரம் குடிக்கணும்னு சொன்னா தென்னை மரம் காயனம் பாயனம். எங்க கோரை வளருதோ அங்க தென்னை மரம் வளராது. அப்ப இனி நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா தண்ணிய அளவா கொடுக்கணும். இனி இந்த மண்ணை மாத்தணுமா? சாம்பல் கிடைச்சா நிறைய அடி, இல்லையா வருஷத்துக்கு ரெண்டு தடவை தக்க பூண்டை விதைங்க. முன்னாடி தென்னை மரத்துக்கு தலைப்பூ தக்க பூண்டு வேர் பிடிச்சு போட்டா மண்ணு நல்லா இருந்து செடி நல்லா இருந்துச்சு. எல்லாத்தையும் அழிச்சிட்டான். யார் அழிச்சது? இயற்கை அழிக்கல, செயற்கையானவர்கள் அழிச்சாங்க. அப்ப நீங்க இதை செய்ய வேண்டியது தக்க பூண்டு.
பூண்டு விதை எங்கே சார் கிடைக்கும்?
சார், பசுமை பூமியில எல்லாமே கிடைக்கும்.
சரி, ரைட்டு.